ஹலோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Very good evening. இன்னைக்கு புரட்டாசி மாதம் முதல் சாட்டர்டே. அதனால் இன்னைக்கு நான் பூஜை பண்ணிட்டேன். நீங்கள் எல்லாம் சாமி கும்பிட்டீங்களா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னென்ன சமைச்சிங்க? நான் என்னென்ன சமையல் பண்ணேன்னா, வெள்ளை சாதம் பண்ணேன், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், வெண்டைக்காய் பொரியல், அப்புறம் வாழைக்காய் பொரியலும் பண்ணேன், மசால் வடை பண்ணேன், அப்புறமா வெண்பொங்கலும் பண்ணேன், அதே மாதிரி ஸ்வீட் பொங்கலும் பண்ணேன். அப்புறமா கொஞ்சமாக அப்பளம் பொரிச்சிட்டேன். அப்புறமா படையல் போட்டு சாமி கும்பிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன். உங்களுக்கெல்லாம் ஒரு ஹாய் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். நீங்கள் எல்லாம் சாமி கும்பிடுங்க, நல்லபடியாக புரட்டாசி மாதத்தை முடிச்சிடுங்க. ஆனால் நானும் புரட்டாசி மாதத்துக்கு மட்டும் எப்போ ஃபஸ்ட்டு வர கும்பிட்டுருவேன். ஏன்னா நெக்ஸ்ட் வீக்கு எங்கள் அப்பாவுக்கு படைப்பாங்க. அப்பா இறந்த நாள் வரும், அதனால தான் நாங்கள் ஃபஸ்ட்டு வாரம் கும்பிட்டுருவோம். ஓகே, எல்லோரும் ஹாப்பியாக ஜாலியாக சந்தோஷமாக இருங்க. என்னோடய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye, see you, bye friends.